93 45 23 07 15.
45 23 07 15.
ஓகேண்ணே. இந்த கண்டையில் அப்படின்னு இருக்கும் அதெல்லாம்
இந்த கன்று எப்படின்னு விலையில கேட்கல இல்லை
விலை தான் கேட்குறாரு. இல்லை
விலை அவங்க வந்து 12 ரூபா சொல்லுவாங்க.
அது ரெண்டு சின்னது
சின்ன ரெண்டு வந்து அவங்க சின்ன ரெண்டையும் அதான் சொல்கிறாங்க, 12 ரூபா சொல்கிறாங்க.
ஆ 6 6 12 ரூபா சொல்கிறாங்களா?
ரெண்டு கன்று 6 6.
இது கருப்பு ரெண்டும்
அது கருப்பு ரெண்டும் ரெண்டு கன்று வந்து 24 ரூபா சொல்கிறாங்க. ஒன்று ஒன்று ஆமாம்.
24 24. அது ரெண்டுண்ணே
அது ரெண்டும் கொஞ்சம் விலையில கூட சொல்கிறாங்கண்ணே, 27 ரூபா சொல்கிறாங்கண்ணே.
27 ரூபா. ஓகேண்ணே. இப்போ திருவோண சந்தைக்கு வந்தால் உங்கள்கிட்ட கால் பண்ணால் நீங்கள் நல்ல கண்ணுட்டி வாங்கி கொடுத்துருவீங்க.
நல்ல கன்று வாங்கி கொடுப்போம்ண்ணே.
அதான் சூப்பராக எல்லாமே ரேட் சொல்லிடுறீங்க, வாங்கி கொடுத்துருவீங்க, கம்மியான ரேட்டில் வாங்கி கொடுத்துருவீங்க.
ஒரு மேல் ரேட்டில் வாங்கி கொடுப்போம்ண்ணே.
சரி, ஓகே. ரொம்ப உங்கள் பேர் என்ன?
பேர் ரங்கராஜ்.
ரெங்கராஜ். எந்த ஊருண்ணே நீங்கள்?
நாங்கள் நெய்வேலி திருவண்ணாமலை.
நெய் நெய். ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. இந்த மாடு கண்ணுட்டியில் தானே?
இந்த கன்று 13 ரூபா சொன்னோம்ண்ணே.
13 ரூபா. இதெல்லாம் பெருசில் தானே சொல்கிறாங்க.
எந்த பிரச்சனை இதானே?
இந்த இது இது ஆ
இது அவங்க 23 ரூபா சொன்னாங்க.
23 ரூபா. அந்த அதுண்ணே?
அந்த கன்று 22 சொன்னாங்க.
அது கருப்புலண்ணே?
கருப்பில் வந்து 20 ரூபா சொல்கிறாங்க.
20 ரூபா. அது ரெண்டுமே 20 ரூபா. அது சின்னது
சின்னதை குறை சொல்லுவாங்க, 15 ரூபா சொல்லுவாங்க.
15 ரூபா. இந்த மாடுண்ணே?
எந்த மாடுனா இந்த மூளையா?
ஆ மோளை
மூளை மாடு வந்து 18 ரூபா சொல்கிறாங்க.
18 ரூபா.
இது விலை 25 ரூபா சொல்லுவாங்கண்ணே.
25 ரூபா. அது
அது ஒரு 17 ரூபா சொல்லுவாங்க.
17 ரூபா.
ஆமாம், அனுசரித்து பண்ணி.
சரி, ஓகே.